அபியை பார்த்து இப்போது அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்தாரா இல்லையா அப்படின்ற விஷயத்த கேட்டுடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த இடத்துல சத்யாவுக்கு வந்து இப்போ என்ன, அதாவது ஓப்பனாக உண்மையை அங்கேயே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. மறுபடியும் போயிட்டு கிஃப்ட்டை பிரித்து பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி காலேஜ் வாசலில் வந்து வச்சு கேட்டுட்டு இருக்காங்க அபிகிட்ட. அபி வந்து இப்போ என்ன இல்லை இன்னும் பிரித்து பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது சத்யா வந்து இப்போ என்ன அபிகிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க மாமன் பொண்ணுக்கு வந்து இப்போ என்ன சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாமல் அப்படி என்ன கிஃப்ட்டை தான் இவ கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நம்ம சத்யாவும் வந்து இப்போ என்ன வேற வழி இல்லாமல் அபிகிட்ட வந்து இப்போ என்ன ஒரு உண்மையை சொல்கிறாங்க. அதாவது தேவி இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க, நீங்கள் அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எல்லா உண்மையுமே தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்போ என்ன இந்த இடத்துல சரியான அதிர்ச்சி நம்ம அபிக்கு. இந்த விஷயத்தை, அதாவது இங்கே அபிகிட்ட சொல்லிட்டு இருக்க விஷயத்த வந்து இப்போ என்ன கேட்ட உடனே நீ அப்போது அதாவது தேவி இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கியா அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி சத்யாவோட முழு சுயபத்தியும் வந்து இப்போ என்ன அவங்க மாமன் பொண்ணு தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக அவங்க அம்மா கிட்ட சொல்லி அந்த கிஃப்ட்டை வந்து இப்போ என்ன நம்ம அபி பார்க்க விடாமல் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.